அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிறிஸ்மஸ் கேண்டில். போன வருடம் அட்வென்ட் சீசனில் நான் ஒரு ஆலயத்துக்கு போயிருந்தேன். அந்த ஆலயத்தில் ஆராதனை ஆரம்பிக்கும்போது அந்த குருவானவர் ஒரு கேண்டிலை ஏற்றுனாங்க. ஒரு குறிப்பிட்ட கலர் கேண்டிலை ஏற்றுனாங்க. இதற்கு ஏதாவது பின்னணி இருக்கா ஐயா?
கண்டிப்பாக இருக்குது. கிறிஸ்மஸ் காலத்தில் மொத்தம் ஐந்து கேண்டல் ஏற்றுவாங்க. அதாவது நான்கு கேண்டல் ஃபோர் சண்டேஸ். முதல்ல ஹோப், நம்பிக்கைக்கு அடையாளமாக ஒரு கேண்டில் ஏற்றுவாங்க. ரெண்டாவது என்ன கேண்டில் அப்படின்னு சொன்னால் அது பீஸ், சமாதானத்திற்காக ஒரு கேண்டில் ஏற்றப்படும். இயேசுவானவர் இந்த உலகத்திற்கு சமாதானத்தை கொண்டு வந்தார். அதுக்கப்புறமாக ஜாய், மகிழ்ச்சிக்கு அடையாளமாக மூன்றாவது வாரம் கேண்டில் ஏற்றப்படும். நான்காவது அன்புக்கு அடையாளமாக லவ், காட்ஸ் லவ், அதுக்கு அடையாளமாக நான்காவது வாரம் ஒரு கேண்டில் என்ன செய்யப்படும், ஏற்றப்படும். அடுத்து ஐந்தாவது என்னைக்கு அப்படின்னு சொன்னால் கிறிஸ்மஸ் அன்னைக்கு விக்ட்ரி, வெற்றிக்கு அடையாளமாக இயேசுவானவர் இந்த உலகத்தில் ஒளியாக வந்தார் என்பதற்கு அடையாளமாக கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஐந்தாவது கேண்டில் என்ன செய்வாங்க, அதை ஏற்றுவதை வழக்கமாக பாரம்பரிய ஆலயங்களிலே இன்றைக்கும் அதை என்ன செய்கிறாங்க, கடைபிடிப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறாங்க. இதுக்கு இன்னொரு பெயர்லாம் கொடுத்துருக்குறாங்க. எப்படிலாம் சொல்லுவாங்க தெரியுமா? ஷெப்பர்ட் கேண்டில் சொல்லுவாங்க, ஏஞ்சல்ஸ் கேண்டில்னு சொல்லுவாங்க, கிரைஸ்ட் கேண்டில்னு சொல்லுவாங்க. இப்படி ஐந்து கேண்டலுக்கும் ஐந்து பெயர்களையும் கொடுத்து என்ன செய்கிறாங்க, சில சபைகளிலே சில ஆலயங்களிலே பாரம்பரியமாக அதையும் என்ன செய்கிறாங்க, பயன்படுத்துகிறாங்க.
சரி ஐயா, கேண்டில்ஸ் குறித்த விரிவான தகவல்களை அறிந்து கொண்டோம்.